பீர்க்கங்காய் கூட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? சிறுபருப்பு வச்சு செஞ்சு பார்க்கலாம். 4 பீர்க்கங்காய், இது 4 பேர் தான் சாப்பிட முடியும். பார்க்க தான் பெருசாக இருக்கும், ஆனால் செஞ்சால் கொஞ்சமாக தான் வரும். இதை மாதிரி தோல் சீவிடணும். இந்த மாதிரி தோல் சீவிட்டு கழுவி அலசி வச்சுக்கணும். இந்த மாதிரி அலசி வச்சுக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். திரும்ப இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கணும். பொடிசாக கட் பண்ணி வச்சா அதுக்கு தேவையான பொருட்கள்: சிறுபருப்பு, மஞ்சாத்தூள், தக்காளி, வெங்காயம், உப்பு, மிளகாய்த்தூள். அரை தக்காளி வச்சுக்கோங்க, குட்டியாக வெங்காயம் வச்சுக்கோங்க. இதுக்கு நிறைய போடக்கூடாது. தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டு சிறுபருப்பு ஊரெல்லாம் வைக்க வேணாம், அப்படியே போட்டுடலாம். மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சாத்தூள், வெங்காயம், தக்காளி, பொடிசாக அரிஞ்சு வச்ச பீர்க்கங்காய், கொஞ்சம் போல் தண்ணி, அவ்வளோதான். எல்லாத்தையும் சேர்த்துட்டு குக்கர் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு விசில் வேகமாக அடித்தோன்னே ஸ்லோ பண்ணிவிட்டு 3 விசில் விட்டு இறக்கிடுங்க. பாருங்க, காய் வெந்துருச்சு, பருப்பும் வெந்துருச்சு. இப்போ இதை தாளிக்கணும். தாளிக்கிறதுக்கு எண்ணெய், அதை சூடு ஏற்றிடலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, எண்ணெய் காஞ்சிடுச்சு. அதில் போட்டோன்னே அது பாருங்கள் பொரிஞ்சிடுச்சு. இப்போ அந்த கூட்டில் எடுத்து ஊற்றிடணும். நல்லா கலக்கிட்டு ஸ்டவ் மேலே கொஞ்சம் வச்சோடனே கொஞ்சம் தண்ணி சுண்டோடனே இறக்கிடணும். சுண்டிடுச்சு, அவ்வளோதான். கூட்டு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சிறுபருப்பும் பீர்க்கங்காயும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நைட்டு சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. தோசைக்கும் நல்லாயிருக்கும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.